Hi friends, welcome to bless and be happy. இன்றைக்கி தேர்ஸ்டே அண்டு நாளைக்கு அமாவாசை வேறு. ஸோ இந்த வாரம் அமாவாசைக்கு பாபா நமக்கு வந்து என்ன மெசேஜ் கொடுக்குறாரு அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ அஸ் யூஸ்வல் நீங்கள் ஸ்க்ரீன் பாஸ் பண்ணிவிட்டு 4-5 டீப் பிரெத் எடுத்துகிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி சாயப்பாவை நினச்சி நீங்கள் ஒரு 11 டைம்ஸ் 21 டைம்ஸ் ஓம் சாய்ராம்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் டீப்பாக வேண்டிக்கிட்டு இப்போதைக்கு உங்களுக்கான என்ன கைடன்ஸ் வேணுமோ அதை வந்து கொடுங்க, எனக்கு கரெக்டாக வந்து இந்த கைடன்ஸ் கொடுத்து எனக்கு வந்து கைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிவிட்டு 1 2 3ல் எனி ஒரு நம்பர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் பைலுக்கான ரீடிங்க்கு வந்து நீங்கள் டைரெக்டாக போயிடலாம். டிஸ்கிரிப்ஷனில் டைம் ஸ்டாம்ப் இருக்கும் அஸ் யூஸ்வல், ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் நம்பர் செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் பைலுக்கு நீங்கள் போய்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட்டு நம்பர் 1 நினச்சவங்களுக்கான ரீடிங் என்னென்னு பார்க்கலாம். இந்த வாரம் அமாவாசை மெசேஜ் பாபா என்ன சொல்கிறாருன்னு கேட்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் 1 நினச்சவங்களுக்கான பாபா மெசேஜ் என்ன கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். ஓகே, பாபா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பைல் 1 செலக்ட் பண்ணியிருக்கிறவங்க நீங்கள் மேபி வந்து ஒரு சின்ன ஒரு அப்செட்டில், ஒரு சின்ன ஒரு டிப்ரெஷனில் வந்து நீங்கள் இருக்கலாம். அதாவது நீங்கள் வந்து நிறையா விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய நிறையா விஷயங்களை பார்த்துட்டு ஒரு ஹோப்பே இல்லாமல், ஒரு எதுலேயுமே ஒரு நம்பிக்கை இல்லாமல், பிடிப்பு இல்லாமல், ஒரு விரக்தியான மனநிலையோடு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறார் பாபா. ஸோ வந்து பாபா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இடம் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சந்தோஷத்தை வந்து தொலைச்சிட்டீங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே தான் நீங்கள் தேடக்கூடிய அந்த சந்தோஷம் இருக்குது. அந்த ஒரு சந்தோஷம், அந்த பிடிப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து எப்போ வரும், நம்பிக்கையெல்லாம் எப்போ வரும் அப்படின்னா, உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் வீடு தான் இப்போ வந்து உங்களுக்கு உலகமாக இருக்குது. ஸோ அந்த வீட்டுக்குள்ளே வந்து ஒரு லைவ்லினஸ்ஸை, ஒரு ஹாப்பியாக எல்லோரும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, சேர்ந்து ஒன்று உட்காந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றது, நல்ல ஒரு உங்களுக்குள்ளே ஒரு ஃபன் டைமாக நீங்கள் நல்லா பேசி உங்களுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்குள்ளே ஒரு மனசுக்குள்ளே ஒரு தெளிவு பிறக்கும். அது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பை கொண்டு வரும் அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஸோ உலகத்தில் உலகமே இருந்தாலும் வந்து உங்களுடைய வீடு தான் இப்போ வந்து உங்கள் உலகமாக இருக்குது. நீங்கள் அங்கே தான் வந்து உங்களுடைய சந்தோஷம், உங்கள் வாழ்க்கைக்கான அந்த ஒரு பிடிப்பை கொடுக்குற விஷயங்கள் எல்லாமே வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே தான் வந்து இருக்குது அப்படின்றாரு. உங்கள் வீடு தான் இப்போ உங்களுக்கு வந்து உலகமாக இருக்கணும். அங்கே தான் வந்து நீங்கள் தொலைச்ச சந்தோஷத்தை வந்து தேட முடியும். அதுதான் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறையா வகையில் மாற்றம் கொடுக்கும், ஒரு நம்பிக்கையை கொண்டு வர்றது, அந்த விரக்தியான மனநிலைகள்லாம் வந்து மாறுறப்போ வந்து எப்படின்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்கள் அவங்க கூடயெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்போ நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் ஒருத்தரை பற்றி ஒருத்தர் தெரிஞ்சுக்குவீங்க. அதனால வந்து உங்களுக்கு தாட் வைஸ், அதாவது இது வரைக்கும் இருந்த அந்த விரக்தியான மனநிலை, அந்த அப்செட்டு, அந்த ஓவர் திங்கிங், கவலைகள் அதெல்லாம் மாறி சரி நம்ம லைஃப்பை வந்து இனி எந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம், எப்படி பிளான் பண்ணிக்கலாம், ஃப்யூச்சர் எப்படி நம்ம வந்து கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய தாட்ஸ் அதெல்லாம் வந்து மாறி உங்களுக்குள்ள அந்த சின்ன சின்ன அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் அட்ரஸ் பண்ணிட்டு வரப்போ நல்ல ஒரு பாசிட்டிவான சேஞ்சஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். அது பெரிய வகையில் வந்து உங்கள் மனசுக்குள்ளே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், உங்களுக்கான நம்பிக்கையை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ உங்கள் கனவுகளை எல்லாம் கவனிச்சுட்டு வாங்க. உங்கள் கனவுகளெல்லாம் கூட உங்கள் லைஃபுக்கான நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கூட உங்களுக்கு வந்து பாபா தெரியப்படுத்தலாம். ஸோ உங்கள் ட்ரீமையும் வந்து நோட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் எந்த விஷயத்துலையும் வந்து நம்பிக்கை இழந்து நீங்கள் அப்படி வந்து வருத்தப்பட்டுட்டே இருக்க தேவையில்லை. உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் தொலைச்ச சந்தோஷம் இருக்குது. அப்படி நீங்கள் உங்கள் வீடே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு ஹாப்பியான பிளேஸாக உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடு நீங்கள் நல்ல ஒரு பாண்டிங்கோட நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து பல வகையில் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு நம்பிக்கையும் புது தைரியமும் ஒரு பிடிப்பும் வந்து பிறக்கும் அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபைல் 1 நினச்சவங்களுக்கான பாபாஸ் மெசேஜ் இந்த வாரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பைல் 2 பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்பர் 2 பைல் 2 நினச்சவங்களுக்கான பாபாஸ் மெசேஜ் வந்து என்னன்னு பார்க்கலாம். ஓகே, பைல் 2 நினச்சவங்க இப்போ நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் ரொம்ப யோசிச்சுட்ருக்கலாம். அதில் வந்து இத்தனை தடங்கள் இருக்கே, தடை இருக்கே, இதை வந்து நான் செஞ்சு முடிப்பேனா இல்லையா, இல்லை இதுக்கான ஒரு சொல்யூஷன், இதுக்கு வந்து ஒரு முடிவு பிறக்குமா இல்லையா அப்படின்னு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் மலைப்பாக ஃபீல் பண்ணலாம். ஸோ இது வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு வந்து அதை பற்றி நீங்கள் வந்து ரொம்ப ஓவராக வந்து திங்க் பண்ணிகிட்ருக்கலாம். அதை பற்றின வேண்டாத ரொம்ப எமோஷ்னலாக நிறையா மனசை போட்டு நீங்கள் குழப்பிட்டுருக்கலாம். ஸோ இதுக்கு நமக்கு வழிகாட்ட வந்து யாரும், இதுக்கு நமக்கு வந்து கரெக்டாக கைட் பண்ணவும் யாரும் இல்லையே, நமக்கு வந்து ஒரு ஹெல்ப்பும் இல்லையே அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஒரு நெகட்டிவாக டவுனாக வந்து மேபி ஃபீல் பண்ணிகிட்ருக்கலாம் நீங்கள். ஸோ பாபா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கண்டிப்பாக வந்து உங்களுக்கான சொல்யூஷன் வந்து உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் மனசுக்குள்ளே முதல்ல வந்து ஒரு தெளிவை கொண்டு வாங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவிட்டி, இந்த வேண்டாத நெகட்டிவ் தாட்ஸு, அந்த ஓவராக எமோஷ்னலாக போகிறது, நீங்களே உங்களுக்குள்ளே நிறைய செல்ஃப் பிளாக்கை வச்சுக்கிட்டு இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு வந்து நீங்கள் தான் அதை வந்து அப்படி வந்து டிலே பண்ணிகிட்டே போகிறீங்க அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ பாபா வந்து இங்கே இன்னொன்று என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது பாபாவுக்கு வந்து அவருடைய ஒவ்வொரு டிவோட்டியும் அவங்களுக்கு லைஃப்பில் என்ன வேணும்னு நினைக்கிறாங்களோ அதை விட அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது வந்து பாபாவுக்கு நல்லா தெரியும். அது வந்து கொடுக்க வேண்டிய நேரத்தில் நான் கரெக்டாக கொடுப்பேன் அப்படின்னு வந்து பாபா வந்து இங்கே வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் டீச்சராக, ஒரு ஆன்மீக ஒரு ஆசிரியராக வந்து அதை வந்து நமக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறாரு. ஓகேங்களா? இந்த பைல் 2 நினச்சவங்களுக்கு வந்து பாபா இன்னும் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய இப்போ உங்களுக்குள்ளே என்னெல்லாம் வந்து பிளாக்ஸ் இருக்குதோ வேணும்னா நீங்கள் வந்து ஒரு நோட் டவுன் பண்ணுங்கள். இதை இப்படி நான் செய்யணும்னு நினைக்கிறேன், பட் அதெல்லாம் நான் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வந்து உங்களுக்குள்ளே பிளாக்காக இருக்குது, அது வந்து வெளியே இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கள்னாலேயோ சுச்சுவேஷன்னாலேயோ இல்லை பணத்தினாலேயோ என்னெல்லாம் பிரச்சனை உங்கள் மனசுக்குள்ளே வேறு என்ன எதை ஒட்டியெல்லாம் அந்த பிளாக்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் நோட் டவுன் பண்ணி அதை வேணும்னா நீங்கள் வந்து கிழிச்சு போட்டுடுங்க, இல்லை பர்ன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாபாவுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் கிளாஸில் தண்ணி வச்சு அதில் வந்து நீங்கள் ஓம் சாய்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 21 டைம்ஸோ இல்லை ஒரு 108 டைம்ஸோ நீங்கள் சேண்ட் பண்ணிவிட்டு ஒரு சிம்பிள் மெடிடேஷன் பண்ணி அவர்கிட்ட நீங்கள் சரண்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தண்ணியை குடிக்கிறப்ப உங்களுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்ல ஒரு கிளாரிட்டி வந்து பிறக்க ஆரம்பிக்கும். இந்த ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் கண்டினியூஸாக வந்து ஒரு வாரம் செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்குள்ளே நல்ல ஒரு தெளிவு பிறக்கிறத வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டுக்குள்ளே நல்ல சேஞ்சஸ் வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அப்போ ஒரு டைமில் வந்து உங்களுக்குள்ளே உங்கள் மைண்டில் வந்து ஒரு மைண்ட் வைஸ் நீங்கள் கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகுறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்குள்ளே இருந்து ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. நானும் வந்து உங்களுக்காக நீங்கள் நினச்சிருக்கக்கூடிய உங்கள் லட்சியங்கள் எதுவாகட்டும் அதை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு நானும் உங்கள் கூடவே தான் இருக்கேன். நான் எந்த வகையிலையும் எந்த டைம்லையும் எந்த ஒரு உருவத்துலையாச்சும் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டான நேரத்தில் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். ஸோ பாபா இப்படி சொல்கிறப்ப நம்ம ஏன் கவலைப்படணும் இல்லைங்களா? ஸோ வந்து நீங்கள் கவலைப்படுறதையெல்லாம் விட்டுட்டு அந்த நெகட்டிவிட்டியெல்லாம் வந்து ஒரு பேப்பரில் எழுதி பேர்ன் பண்ணிவிடுங்க, இல்லைனா வந்து கிழிச்சி போட்டுட்டு பாபா கிட்ட வந்து சரண்டர் பண்ணிடுங்க. வாட்டர் சார்ஜ் பண்ணி கொடுங்க. நாம ஜெபம் பண்ணி பாபாவோட நாம ஜெபம் பண்ணி நீங்கள் வாட்டர் சார்ஜ் பண்ணி குடிச்சிட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனசுக்குள்ளே உங்கள் மைண்டில் வந்து நல்ல தாட்ஸில் வந்து ஒரு கிளாரிட்டி பிறக்கும். உங்களுக்கான சொல்யூஷன் வந்து கிடைக்க ஆரம்பித்து நீங்கள் என்ன நினச்சிங்களோ அந்த விஷயத்தில் வந்து சக்ஸஸும் பார்ப்பீங்க, நல்லா மேனிஃபெஸ்ட் ஆகும் அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பைல் 2 நினச்சவங்களுக்கான மெசேஜ். நெக்ஸ்ட்டு பைல் 3 பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் 3 நினச்சவங்களுக்கான இந்த வாரம் அமாவாசை மெசேஜ் பாபா என்ன கொடுக்குறாருன்னு பார்க்கலாம்.
ஓகே, பைல் 3 நினச்சவங்களுக்கு மேபி பைல் 3 நினச்சவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் உறவு முறை சம்மந்தமான ஒரு பிரச்சனை மாதிரி தெரியுது. உங்கள் லைஃப்பில் வந்து அதாவது நீங்கள் யோசிக்கலாம், இவங்களை நான் ஏன் லைஃப்பில் மீட் பண்ணேன், இல்லை இவங்களாம் என் லைஃப்குள்ளே ஏன் வந்தாங்க, இல்லை என் லைஃப் ஏன் இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப வந்து அந்த பீப்புள் சம்மந்தமான பிரச்சனை, அந்த ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான பிரச்சனைகள் மாதிரி இருக்குது. ஸோ பாபா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, யார் வந்து என்ன வந்து உங்களுக்கு பண்ண நினச்சாலும், அதாவது எண்ணத்தால், அதாவது சொல்லால் சபிச்சாலும் சரி, எண்ணத்தால் வந்து உங்களுக்கு அவங்க கெட்டது நினச்சாலும் சரி, இல்லை வந்து உங்களுக்கு செயல் அளவில் ஏதாச்சும் தீங்கு பண்ண நினச்சாலும் சரி, பாபா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து எதை கண்டும் எதை நினச்சும் வந்து பயப்படாதீங்க. என்னுடைய ப்ரொடெக்ஷன் வந்து உங்களுக்கு வந்து எப்பயும் இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, அதாவது நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்று வச்சுருப்பீங்க. அதாவது இப்போ வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து கற்றுருப்பீங்க. ஸோ வந்து உங்களுக்கு எதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல உங்களுக்குள்ளே எந்த ப்ராக்டிசஸ்லாம் வந்து பண்ணுறப்போ வந்து உங்களுக்குள்ளே வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளேருந்து ஒரு நல்ல தைரியம், நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி பிறக்குமோ அந்த ப்ராக்டிஸ் எல்லாம் வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு டெய்லி ரொட்டீனில் வந்து கொண்டு வாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கான ஒரு பாத்துன்னு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அதை வந்து உங்கள் லைஃப் ரொட்டீனில் வந்து கொண்டு வர பாருங்கள். இன்னொன்று வந்து நீங்கள் வந்து உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு சின்ன சின்ன ஒரு டாமினேஷன் ஆகட்டும், ஒரு அத்தாரிட்டேட்டிவ் நேச்சர் காட்டுறதாகட்டும், அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் அதெல்லாம் வந்து தகர்த்திட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் எல்லாரையும் நீங்களும் வந்து கொஞ்சம் ஈக்குவலாக வந்து பார்க்க ஆரம்பிங்க. அது வந்து இருக்கலாம், அந்த ஒரு நம்ம வந்து ஹையர் அத்தாரிட்டி, இவங்க வந்து எனக்கு கீழே உள்ளவங்க, இல்லை வந்து ஒரு கம்யூனிட்டி, அந்த மாதிரி வேறு எந்த வகையிலையும் வந்து நீங்கள் அந்த ஒரு டாமினேஷனோ அந்த அத்தாரிட்டேட்டிவாக அந்த பவரெல்லாம் வந்து தளர்த்திட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் எல்லாரையும் வந்து ஃபஸ்ட்டு ஈக்குவலாக பார்க்க ஆரம்பிங்க. அப்போ வந்து உங்களுக்கான எப்படி சொல்கிறது, உங்கள் லைஃப்லேயும் வந்து நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் வந்து யாருக்காச்சும் ஏதாச்சும் எண்ணத்தளவில் ஒரு அவங்க அப்படி பண்ணாங்களே நம்ம அவங்களுக்கு வந்து நம்மளும் யாருன்னு காட்டணும், பழி வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வஞ்சமாக அப்படி வந்து ஒரு எண்ணத்தளவுலையோ சொல்லளவுலையோ சபிக்கிற மாதிரியோ, இல்லை நம்மளும் வந்து இப்படி பண்ணணும் அவங்களுக்கு அப்படின்னு வந்து ஒரு இதாக வந்து நீங்கள் நினைக்காம அந்த மாதிரி எண்ணத்தளவில் கூட ஒரு இது இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அதுக்காக வந்து உங்கள் மனசுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ட்ரேசஸ்லாம் வரவிடாமல் நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு டெய்லி ரொட்டீனில் வந்து நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் என்னெல்லாம் நீங்கள் கற்று வச்சுருக்கீங்களோ அதில் வந்து எந்த ப்ராக்டிசஸ்லாம் செஞ்சால் வந்து உங்களுக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு மன நிம்மதி உங்களுக்குள்ளே பிறக்கும். இதை செஞ்சால் எனக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனாக ஃபீல் பண்ணுறேன் நல்லா இருக்குது மனசுக்கு அப்படின்னு உங்களுக்கே படும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிசஸ்லாம் வந்து நீங்கள் இப்போ டெய்லி ருட்டீனில் வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஸோ நீங்கள் எதை கண்டும் பயப்பட வேணாம். இன்னொன்று வந்து பாபா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எல்லாத்துக்கும் மேலே நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களாகட்டும், வரக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களாகட்டும், இதெல்லாம் வந்து பியூர்லி வந்து கர்மிக் கனெக்ஷன்னால தான். ஸோ நம்ம இந்த ஜென்மத்துலேயும் சரி, இதுக்கு முந்தின ஜென்மத்துலேயும் எத்தனை ஜென்மங்களாக வந்து இருக்கிற அந்த விட்டக்குறை தொட்டக்குறைன்னு சொல்கிற மாதிரி அந்த எது வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் பெண்டிங்காக இருக்கோ அந்த கர்மாவையெல்லாம் வந்து நம்ம வந்து அதை என்ன பண்ணுறது, அதெல்லாம் டேலி பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம லைஃப்பில் வரக்கூடிய சுச்சுவேஷன் ஆகட்டும், மனிதர்களாகட்டும், எல்லாமே வந்து கர்ம கணக்குப்படி தான் நடக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் எல்லாத்தையும் வந்து அதாவது அக்செப்ட் பண்ணிவிட்டு அதெல்லாம் விட்னஸ் பண்ணிட்டு போங்க. உங்களுக்குள்ள ஒரு நீங்கள் பண்ணக்கூடிய உங்களுடைய முயற்சிகளை உங்கள் மனசை தைரியமாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த ரொட்டீன்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க. நானும் உங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷனாக இருக்கேன். வேறு எந்த வகையிலையும் வந்து நீங்கள் எதை கண்டும் வந்து பயப்பட வேணாம் அப்படின்னு தான் வந்து பாபா சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஏதாச்சும் யார் நமக்கு என்ன பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி வேறு எதை நினச்சும் வந்து ரொம்ப பயந்துக்க தேவையில்லை. என்னோடய ப்ரொடெக்ஷன் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பைல் 3 நினச்சவங்களுக்கு பாபா கொடுத்துருக்கக்கூடிய மெசேஜ். அண்டு நீங்கள் ஃப்ளவர் ரெமடி கன்சல்டேஷன், உங்களுக்கு ஃப்ளவர் மெடிசன் வேணும் அப்படின்னாலும் வந்து நீங்கள் என் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் கன்சல்டேஷனுக்கு வர்றப்ப உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் ப்ராப்ளம் பார்த்துட்டு அதுக்கான ஃப்ளவர் ரெமடி ப்ளஸ் அஸ்ட்ராலஜிக்கலாகவும் பார்த்து அதுக்கான அந்த ஃப்ளவர் ரெமடிஸும் வந்து சேர்த்து எடுக்கிறப்ப இன்னும் வந்து சீக்கிரமாக வந்து உங்களுடைய ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு ரெமடியாக வந்து அது இருக்கும். ஸோ உங்களுக்கான லக்கி சிஜில்ஸு, சுவிட்ச் வேர்டு அதெல்லாம் கூட வந்து உங்களுக்காக வந்து அந்த கன்சல்டேஷன்லேயே வந்து நான் சேர்த்து கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ கன்சல்டேஷன் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து புக் பண்ணிவிட்டு எனக்கு வந்து கால் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.